யாருக்கு உங்க ஓட்டு?
விவசாய சின்னத்துக்கு.
ஏன்?
ஏன்னா நான் சோறு திங்கிறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
உங்கள் பேர் என்ன தம்பி?
முகமது வாஜித்.
வாஜித். எந்த ஊர் நீங்கள்?
பனைக்குளம், இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பனைக்குளம்.
சரி, ஓகே. என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
BCom CA.
சரி.
இந்த இங்கே சேதமான கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படித்துக்கிறேன்.
சரி சரி சரி. இது இன்னும் படிப்பு முடிகிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் இருக்குது?
அவ்வளோதான், கடைசி ஆண்டு.
கடைசி ஆண்டு. இப்போ படித்து முடிச்சுட்டு
படித்து முடிச்சுட்டு இந்த இதை அரசியல் இதில் மக்களுக்கு சேவை செய்கிறதுல இறங்குறது.
ஏன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலன்னு இதுலக்கு வரீங்களா?
வேலை கிடைக்கணும்னு இல்லை, இதில் ஒரு ஆர்வம் நம்மளுக்கு, மக்களுக்கு நல்லது பண்ணுறதுல.
ஆ சரி. உங்களை மாதிரி இளைஞர்கள், கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள்லாம் நிறையா நான் பார்த்துருக்கேன். எல்லாம் சினிமாவுக்கு பின்னாடியும் சீரியலுக்கு பின்னாடியும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பின்னாடியும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, பொழுதுபோக்குக்கு பின்னாடியும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அரசியல் சிந்தனை வந்தது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அதுவும் 20 வயசில், 20ஆ 22ஆ?
20.
20 வயசில் உங்களுக்கு அரசியல் சிந்தனை வந்தது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அரசியல் சிந்தனை வந்து உங்களுக்கு எதனால் ஏற்படுது?
இந்த இப்போ நிறைய பார்க்குறோம்ல, மக்களுக்கு வீடு இடிக்கிறது, மக்கள் இதுங்கிறது, மக்கள் நல்லது பண்ணணும், மக்களுக்காண்டி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப தோணுது.
ஆ ம். சரி, அதை வந்து நாம் தமிழர் கட்சியை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க?
இப்போதைக்கு இந்த கட்சி தான் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்குமே முன்னாடி நின்று போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இது வந்து சேருவோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்தது.
சரி சரி சரி. அப்போ அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, என்னுடைய வாக்காளர்கள்லாம் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ம்.
உங்களை பார்க்கும்போது எனக்கு அதான் நினைவுக்கு வருது. நாங்களும் கல்லூரியில் படிச்சுட்டு அரசியலுக்கு வந்தவங்க தான். என்ன பழனி பாபா அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டுட்டு அதில் அந்த அரசியலில் ஈர்க்கப்பட்டு நாங்கள் அரசியலுக்கு வந்தோம். அதில் நாங்கள் பழனி பாபா அவர்கள் விட்டு சென்ற இடத்துல இருந்து அரசியலை நாம் தொடங்கணும் அப்படின்னா எப்படி தொடங்குறதுன்னு ஒரு தேடலில் இருக்க போகும்போது தான் சீமான் அவர்கள் அந்த இடத்துல இருந்து ஆல்ரெடி தொடங்கி அந்த அரசியலை முன்னெடுத்து போய்கிட்டு இருந்தார். அப்போது இது சரியான அரசியலாக இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அப்போ நீங்களும் அதே புரிதலில் தான் வந்து மக்கள் இவ்வளோ விலைவாசி பிரச்சனைகள் இருக்குது, வேலை இல்லாத பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் உங்களுக்கு அரசியல் பக்கம் பார்வை திரும்புது.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களை மாதிரி இளைஞர்கள் இன்னும் நீங்கள் மட்டும்தான் கட்சிகளில் இணைஞ்சிருக்கீங்களா, இல்லை இன்னும் நிறைய பேர் இருக்காங்க?
இல்லை, நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க.
என்ன அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
எனக்கு எப்படி இருக்கோ அதை தான் அவங்களுக்கு இருக்குது.
வர்ற 26ல் யாருக்கு வாக்கு செலுத்தணும்னு?
எல்லாரும் ஆமாம், சீமான் செலுத்தணுன்ட்டு எல்லாரும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி சரி. எத்தனை ஒரு 20-25 இளைஞர்கள் இருப்பாங்களா?
ஆ, இருப்பாங்க.
சரி சரி சரி. எல்லாருக்குமே வந்து வாக்காளர் அடையாள அட்டை இருக்குதா?
இருக்கு இருக்கு.
இப்போ தான் நீங்கள் முதல் வாக்காளர் அப்போ.
ஆமாம்
சரி சரி சரி. இப்போ கட்சி நாம் தமிழர் கட்சி நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அண்ணன் போராட்டம் எடுக்கிறாரு, கல் விடுதலை போராட்டம் எடுத்திருக்காரு, அப்புறம் ஆடு மாடுகளுக்கான போராட்டத்தை நடத்தியிருக்காரு.
ஆமாம். ம்.
எல்லா சமூகம் சார்ந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பட்டியலத்திலிருந்து வெளியேற்றணுங்கிற ஒரு போராட்டம் நடத்தியிருக்காரு. நேற்று நெசவாளர்கள் போராட்டம். நெசவாளர்கள்னா தெரியும்ல உங்களுக்கு, ஆடை தயாரிக்கக்கூடிய, அதிலிருந்து அந்த மக்களுக்கு ஒரு போராட்டம் நடத்திருக்காரு.
சரி.
இந்த போராட்டங்களை எல்லாம் செய்யக்கூடிய இந்த சீமானுடைய அரசியல் உங்களுக்கு சரின்னு தோணுதா இல்லை வித்தியாசமா தோணுதா?
சரின்னு தான் தோணுது. சரின்னு தான் தோணுது. இது வந்து
இதை வேற எந்த அரசியல் கட்சியாவது செய்யலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், எவனுமே செய்யாதப்ப அண்ணன் செய்கிறப்ப நம்ம வந்து அண்ணன் பின்னாடி தான் போகணும்னு தோணும்.
கண்டிப்பாக எனக்கு உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு கேட்டால் அண்ணன் வந்து ஒரு குறிக்கோள் வச்சு ஒரு இலக்கு வச்சு ஒரு இந்த போராட்டங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் உங்களை மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த யூடியூப்ல வரக்கூடிய விளம்பரங்களை பார்த்து அரசியலை நம்புகிறாங்க.
ம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய அந்த அரசியலையெல்லாம் என்ன செய்கிறாங்க, நம்பி அவங்க பின்னாடி போகிறாங்க. ஆனால் அண்ணன் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதை உற்று நோக்கிற உங்களை மாதிரி இளைஞர்கள் அவர் செய்கிற போராட்டங்கள் சரியானதுன்னு நினச்சி நீங்கள் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு. அண்ணனுடைய உழைப்பு வீண் போகலை. உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு அதான் தோணுது. நம்ம போர்வாள் நண்பர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிடுவோம். உங்களுடைய ஐடி இருந்தால் நண்பர்களுக்கு காட்டுங்க, கொஞ்சம் தூரமாக வச்சு காட்டுங்க. ஓகே, அப்போ எல்லா நண்பர்களையும் நீங்கள் உறுப்பினர் அட்டை போட வச்சிட்டீங்க, வாக்காளர் அட்டையும் எடுத்துட்டீங்க.
ஆமாம். ஆமாம்.
26ல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துகிறோம். அண்ணனை முதலமைச்சர் பதவியில் அரியணையில் உட்கார வைக்கிறோம். ஓகேவா? நாம் தமிழர்.
நாம் தமிழ்.